Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
கொலை செய்யப்பட்ட கவின் அவங்களுக்கும் கொலை செஞ்ச சுர்ஜித் அவருடைய சகோதரிக்கும் இடையில காதல் இருந்திருக்கு. அது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் லைஃப்பில் லெவன்த்து டுவெல்த்து அந்த ரேஞ்சிலேருந்தே லவ் இருந்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுது. ஒரு two lakhs around two lakhs salary வாங்கியிருக்காரு. கவினோட குடும்பம் பார்த்திங்கன்னா சாதாரண குடும்பம் இல்லை. அவங்க தாத்தா வந்து தேர்ட்டி இயர்ஸ் அந்த ஊரில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு. பெரிய குடும்பம், வசதி வாய்ப்பு அதிகம், இவங்களை விட வசதி வாய்ப்பு அதிகம்.
பொதுவாக இந்த மாதிரி ஹானர் கில்லிங்க பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து இனிஷியேட் பண்றது, இல்லைனா அவங்க மூத்தவங்க இந்த மாதிரி பண்றது. ஒரு யங்ஸ்டர் வந்து நீங்க எப்படி லவ் பண்ணலாங்கிறது வெறும் ஜாதி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது அதுல ஏதாவது காரணம் இருக்கு?
ஏன்னா கவின் நல்லா வசதியாக தான் இருக்காப்புல, பையனும் ஒன்றும் பஞ்சாயத்து ஆள், நல்லா அழகாக இருக்கார், வேலை வாய்ப்பு இருக்குது, அடுத்த கட்ட நகர்வு சென்னையை நோக்கி வாழ்க்கை வந்துடும். அப்புறம் வேறு என்ன இருக்குது ஜாதியை தவிர அதில் வேறு ஒன்றுமே இல்லை. யார் வீட்டில் விசேஷம்னாலும் எந்த ஜாதிக்காரங்களும் முன்னாடி நின்று நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறாங்க. ஓட ஒடியார எல்லாமே நட்புக்காக படத்து விஜயகுமார் மாதிரி டீல் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயத்தில் வந்தால் மட்டும் ட்ரிகர் ஆயிடுறாங்க.
சேரன் பாண்டியன் விஜயகுமாரா மாறிடுறாங்க.
ஆமாம், திருமணங்கிற விஷயம் வரக்குள்ளே அதை ஏற்றுக்கிற தயாராகவே இல்லை. ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டு அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் வச்சோம். அதிகாரத்துக்கு வந்து இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிடுறாங்க, கவுன்சிலர் ஆயிடுறாங்க, சேரில் உட்கார முடியலையே,
வர்க்க வேறுபாடு இருந்தா கூட சாதி அப்படியே இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. கீழே தானே உட்காந்துருக்காங்க, சேரில் உட்காரல.
ம் ம்
சேரில் உட்கார்றதே எவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது.
ஆனா சார், இதுல தொடர்ச்சியா இந்த ஆணவ படுகொலையில இந்த நெல்லை ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பகுதியாவே இருக்கே சார்.
அவங்க மொழியவே என்ன மாற்றிக்க முடியல. இந்த விஷயத்துக்கு கொலை செய்வாங்களாங்கிற அளவுக்கான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. சடன் ஹிட்டாக வருது வந்து ஜாதி தான்.
முன்னாடி நாங்குநேரியில ஒரு ஸ்கூல் பையனை வெட்டினது, புல்லட் ஓட்டுறியான்னு கையை வெட்டினது, இப்ப காதை அக்காவை காதலிக்கிறான்னு கத்தி இளைஞர்கள் கிட்ட இந்த இந்த ஆக்ரோஷம், இந்த கோபம், இந்த சாதி பெருமை இது ரொம்ப ரொம்ப ஊடுருவிச்சுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதில் மாற்றுக்கருத்து என்ன இருக்குது? நல்லா ஊடுருவிட்டுன்னு சொல்லுங்கள், புறையோடி போச்சு. அதெல்லாம் நல்லாவே இருக்குது, ஆழமாக இருக்குது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்குனது நெல்லை ஆணவ படுகொலை தொடர்பானது தான். அந்த அவங்களுடைய அப்பா அம்மாவையும் குற்றப்பத்திரிகையில சேர்த்திருக்கிறதா காலையில தகவல் வந்தது. உண்மையிலேயே அது ஆணவ படுகொலை தானா? ஆனால் வெவ்வேறு விதமான தகவல்கள்லாம் சொல்றாங்க. உண்மையிலேயே என்ன சம்பவம் சார் அது?
எஃப்ஐஆரில் வந்து ஹானர் கில்லிங் தான் இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்காங்க, அது போக ஆறு பிரிவுகளில் போட்டிருக்காங்க. அதாவது வழக்குடைய முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதில் பார்த்திங்கன்னா இந்த கொலை செய்யப்பட்ட கவின் அவங்களுக்கும் கொலை செஞ்ச சுர்ஜித் அவருடைய சகோதரிக்கும் இடையில காதல் இருந்திருக்கு. அது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் லைஃப்பில் லெவன்த்து டுவெல்த்து அந்த ரேஞ்சிலேருந்தே லவ் இருந்ததாக ஒரு தகவல் சொல்லப்படுது.
ம். ம்.
அந்த இதில் பார்க்கக்குள்ள இந்த சுர்ஜித்தோட அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ் பேக்ரவுண்டு.
ம்.
அவங்க மணிமுத்தாறில் எஸ்ஐயாக இருக்கிற அவர் சரவணன், கிருஷ்ணகுமாரி ரெண்டு பேருமே இதில் அக்யூஸ்டு தான்.
ஓகே. ம்.
அவருடைய மகன் தான் சுர்ஜித். இவங்களோட சகோதரி வந்து அங்கே உள்ள ஒரு சித்தா கிளினிக்கில் வந்து ஹோமியோ கிளினிக்கில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கு ஒரு லவ் இருந்தது தொட்டு இவர் அடிக்கடி கவின் வந்து போய் அங்கே பார்க்குறது, யாரையாவது டிசீஸ் இருக்கவங்கள அழைச்சிட்டு போய் பார்க்குறது, இல்லை காதலியை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தேடணும்ல.
ம். ஓகே.
கவின் ஆக்சுவலாக பார்த்தா மெட்ராஸில் வந்து டிசிஎல் கம்பெனியில் வந்து பெரிய பொறுப்பில் இருந்திருக்காரு. ஒரு நியர்பை ஒரு two lakhs around two lakhs salary வாங்கியிருக்காரு. கவினோட குடும்பம் பார்த்திங்கன்னா சாதாரண குடும்பம் இல்லை.
ம்.
அவங்க தாத்தா வந்து தேர்ட்டி இயர்ஸ் அந்த ஊரில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்காரு.
ஓகே. பெரிய குடும்பம்.
பெரிய குடும்பம், வசதி வாய்ப்பு அதிகம், இவங்களை விட வசதி வாய்ப்பு அதிகம்.
ம்.
அதை கவின் அப்பா சேகரே சொல்கிறார், நாங்களும் எல்லாத்துலேயும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு. இது லவ் போயிட்டே இருந்திருக்கு. இது நிறைய இந்த ரெண்டு குடும்பத்து நடுவில் கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
எப்படின்னா கூப்பிட்டு கூப்பிட்டு அப்போக்கப்போ சண்டை போடுறது, இதெல்லாம் இந்த எல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறது இப்படி இருந்திருக்கு. ஏன்னா கவினோட சமுதாயம் வேறு, அவங்க அந்த பொண்ணோடைய சமுதாயம் வேறு.
ம்.
இப்படி ரெண்டு பக்கமும் அடிக்கடி பிரச்சனை போயிட்டே இருந்திருக்கு. இந்த கடைசி இந்த last minute end of the day பார்த்தீங்கன்னா சுர்ஜித் நேராக அந்த கவின் வந்து லீவுக்கு போயிருக்காரு ஊருக்கு மெட்ராஸ்லேருந்து.
ம். ம்.
போனோடனே அங்கே அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு.
ஓகே.
இதை ஸ்மெல் பண்ணி சுர்ஜித் நேராக போயிட்டு அவங்கள்ட்ட பேசணுமா அப்படின்னோடனே சரி அங்கேயே கொஞ்சம் வாக்குவாதம் மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் பேச ஹாஸ்பிட்டல் வாசல்லே அப்புறம் சரி பேசணும் வாங்க அப்படின்னு சொன்னோடனே அழைச்சிட்டு போயிட்டு கவின் சற்றும் அதை எதிர்பார்க்காத சூழலில் மிளகா பொடி எடுத்து கண்ணில் அடித்து கத்தியால் வெட்டிட்டு இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல்லையே வாக்குவாதம்.
பட் அங்கே போய் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இங்கே அந்த அழைச்சிட்டு போயிட்டோம், இந்த மாதிரி எங்கள் அக்காவோட நீங்கள் காதலில் இருக்கிறது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது போக்குவரத்துன்னு அங்கே கான்ட்ரவர்சி ஆகிருக்கு.
ம். ம். ம்.
கான்ட்ரவர்சியோட உச்சத்தில் வந்து மிளகா பொடியை தூவி மர்டர் பண்ணிவிட்டு அங்கே கேடிசி நகர் தான் மர்டர் நடந்த இடம்.
ம். ஓகே.
பக்கத்துலேயே Palayamkottai police station. Palayamkottai police ஸ்டேஷனுக்கு சுர்ஜித் போயிட்டு இந்த மாதிரி எங்கள் அக்காவை லவ் பண்ணதுனால நான் கொலை பண்ணிட்டேன் சரண்டர் அடிச்சிட்டாரு.
ம். அவரே சரண் அடைஞ்சிட்டார்.
அப்புறம் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு ஒரு ஆறு பிரிவில் வழக்கு போட்டு கொலை, வன்கொடுமை தடுப்பு சட்டம் எல்லாம் போட்டு டி ஒன் பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு போட்டு போயிட்டுருக்கு. அதாவது கேஸ் போயிட்டுருக்கு.
சார், இதுல வெட்டினவரும் கிட்டத்தட்ட இதே இந்த ஜென்ரேஷனை சார்ந்தவர் தான். இன்னைக்கு இருக்கிற நைன்டி டூ கே கிட்ஸ் இந்த இருக்கும்போது பொதுவாக இந்த மாதிரி ஹானர் கில்லிங்க பேரண்ட் சைட்ல இருந்து இனிஷியேட் பண்றது, இல்லைன்னா அவங்க மூத்தவங்க இந்த மாதிரி பண்றது. ஒரு யங்ஸ்டர் வந்து நீங்க எப்படி லவ் பண்ணலாங்கிறது வெறும் ஜாதி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது அதுல ஏதாவது காரணம் இருக்குங்களா?
வேறு ஒன்றும் பெருசாக காரணமாக இருக்கிறது தெரியல.
ஆ.
ஏன்னா கவின் நல்லா வசதியாக தான் இருக்காப்புல, பையனும் ஒன்றும் பஞ்சாயத்து ஆள் நல்லா அழகாக இருக்கார், வேலை வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ. ஆ.
அடுத்த கட்ட நகர்வு சென்னையை நோக்கி வாழ்க்கை வந்துடும்.
ம்.
அப்புறம் வேறு என்ன இருக்குது ஜாதியை தவிர அதில் வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே.
இதில் பின்னாடி இருந்து அவங்க அப்பா அம்மா இயக்குனாங்கிறது தான் வருத்தத்துக்குரியது. போலீஸாக இருக்காங்க, எவ்வளோ விஷயம் பார்த்துருப்பாங்க. இப்போ என்கிட்ட நீங்கள் ஒரு கொலை செய்யணும்னு ஐடியா கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல எழுந்து வெளியே போடுங்கன்றுவேன்.
ம். ம். ம்.
நீ நல்லா இருப்ப, கொலை செஞ்ச பிறகு ஆஃப்டர் மர்டர் தான் என்னோடய வேலை, before murder my it's not my duty.
okay. ம்.
அது எனக்கு அதுக்கு அது எத்திக்கும் கிடையாது.
ம்.
ஒருத்தனை கொலை செய்யணும், ஒருத்தனை இனிஷியேட் பண்ணுற திருடணும், ஆன்டி எலமெண்ட்டாக மூவ் பண்ணுறது என் வேலை கிடையாது.
ம்.
அது மாதிரி யோசனைகளே இங்கே கிடையாது.
ம்.
நீ வெளியே போய் முதல்ல இடத்த காலி பண்ணுன்றவாங்க. ஆனால் இவங்க அவங்க என்ன சொல்லியிருக்கோம், டேய் எல்லாம் பண்ணால் த த தண்டனை ஆகிடும்டா, எவ்வளோ கேஸ் பார்த்துருப்பாங்க, தேவையில்லாத வாழ்க்கை போயிருக்கும், வாயை மூடிக்கிட்டு நாங்கள் பெரியவங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் அதை டீல் பண்ணி தரணும்.
ம்.
பட் அவங்களே பின்னின்று இயக்கியிருக்காங்கங்கிறது வேதனைக்குரிய விஷயம் இல்லை.
ம். பட் ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த தலைமுறை, இந்த சமூக சா- சாதி இவ்வளவு ஒரு பெரிய விஷயமா தூக்கி பிடிக்கிறது, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு இதில் ஜாதியில் வந்து ரெண்டு டைப்பாக பார்க்குறேன். இப்போ சென்னை போன்ற பெருநகரங்களில் ஜாதி ஏறக்குறைய அது டெமாலிஷ் ஆகிட்டது, டைலூட்டட் டைலூட் ஆகிருக்கு.
ஓகே, டைலூட்டடா ஓகே.
பட் அவன் ஊருக்கு போனோன்னா அவங்கவுங்க ஜாதியை பேச தான் போகிறான். பட் இங்கே வந்து டைலூட்டு தான்,
அது வெளியில காட்டிக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்கு. ம்.
தயக்கம்லாம் இல்லை.
ம்.
உங்கள் ஹவுஸ் ஓனர் வேறு ஜாதி, அப்போ ஹவுஸ் ஓனர் உட்காந்துருக்க முடியுமா?
ஓகே, புரிஞ்சிருச்சு.
இன்ன ஜாதிக்காரங்க தான் வந்தால் சில பேர் போட்டு உட்காந்துருக்காங்க, வெஜிடேரியன் ஒன்லின்னு போட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
அவனுக்கே கூட அதுக்கு என்ன பண்ணுறது? அது மா நேரடியாக ஜாதியை சொல்லி கேட்குறது தானே.
ம்.
வெஜிடேரியன் ஒன்லிங்கிறது ஒரு அர்த்தம் என்ன?
புரியுது.
டேரக்டாக நீ எவ்வாளாக இருந்தால் இங்கே வா, இல்லைன்னா வராதுங்கிறத அதுதானே அர்த்தம்.
வராதுங்க.
இங்கே பொறுத்தவரையும் அப்படி கிடையாது, எல்லாரும் கலப்பு தான். காலைல கறி வாங்க போகிறது நம்ம ஒரு முஸ்லீம் கடையில் வாங்க போகிறோம், மளிகை கடை ஒரு நாடார் கடையில் வாங்க போகிறோம். ஒன்று ஒன்று எல்லாமே கனெக்டட் தானே. இங்கே இங்கே எல்லாரும் எல்லா கம்யூனிட்டியும் எல்லோரும் இருக்கிறாங்க, எல்லாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரேபிட்டோ பைக்கில் போகிறீங்க, உங்கள் ஜாதிக்காரங்க வர வரையும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? ஓலா காரில் போகிறீங்க, உங்கள் ஜாதிக்காரங்க வெயிட் பண்ணுவீங்களா? இல்லை உங்கள் ஜாதின்னு தனியாக அதில் பின்னாடி இருக்கா? ஓலா ஊபர்லையே முடியாதுல்ல.
கண்டே பிடிக்க முடியாது. ம்.
நீங்கள் சுமோட்டோ ஸ்விக்கியில் உட்காந்து சாப்பிட்றீங்கல்ல, உங்கள் ஜாதிக்காரனே கொண்டாந்து கொடுக்குறானா? இல்லை உங்கள் ஜாதிக்காரனே சமைச்சானா? அப்படி கிடையாது இல்லை.
ம்.
எல்லாரும் மிங்கிள்டிங்க.
ம்.
ஆனால் எனக்கு இதில் இன்னொரு மாற்று கருத்து இருக்குது. எல்லாத்தையும் இங்கே ஒத்துக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. ஒன்றா உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க, ஒரு வாயிலிருந்து ஒரு வாய் சிகரெட் எடுத்து அடிச்சுக்கிறாங்க, எல்லாமும் எவ்ரி திங் is fine.
ம்.
யார் வீட்டில் விசேஷனாலும் எந்த ஜாதிக்காரங்களும் முன்னாடி நின்று நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஓட ஒடியார எல்லாமே நட்புக்காக படத்து விஜயகுமார் மாதிரி டீல் பண்ணுறாங்க.
பண்ணிக்கிறேன். ம்.
நட்புக்காக படத்தில் சொல்லுவார்ல, எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கையை எழும்புவார்.
கை கழுவிட்டு போயிடுவார். ம்.
நல்லாயிருக்கும் அந்த சீன்லாம் உண்மையிலே. ஒரு ஜா நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் அந்த படம்லாம். ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயத்தில் வந்தால் மட்டும் ட்ரிகர் ஆயிடுறாங்க.
சேரன் பாண்டியன் விஜயகுமாரா மாறிடுறாங்க.
ஆமாம், திருமணங்கிற விஷயம் வரக்குள்ளே அதை ஏற்றுக்கிற தயாராகவே இல்லை.
ம்.
இதே ஆண் இருக்காங்கல்ல, அந்த ஆண் வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு பட்டியலின சமுதாய இளைஞனை கல்யாணம் பண்ணுறதை வந்து ஏற்றுக்க மாட்றாங்க. அதனால் நீங்கள் ஜாதிங்கிறது வந்து ஏதோ மேலோட்டமாக பேசுகிற விஷயமே கிடையாது. இது ரொம்ப நுட்பம், அது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம்.
ரொம்ப நுட்பமா ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி மாசம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அவங்களும் பெரிய குடும்பம், சாதியை தவிர மீதி எல்லாத்துலயும் அவங்க ஒரு உயர் இடத்துல இருக்கும் போதும் இது சம்பவம் நடக்குதுன்னா அப்போ ம்.
இப்போ இப்போ நம்ம இவ்வளோ நாள் என்ன பேசணும், நம்ம ஒரு வேலைக்கு வந்துட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு அதிகாரத்துக்கு வந்துட்டால் அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் யோசிச்சோம்.
ம்.
அதிகாரத்துக்கு வந்து இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிடுறாங்க, கவுன்சிலர் ஆயிடுறாங்க, சேரில் உட்கார முடியலையே,
வர்க்க வேறுபாடு இருந்தா கூட சாதி அப்படியே இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. கீழே தானே உட்காந்துருக்காங்க, சேரில் உட்காரல.
ம். ம்.
சேரில் உட்கார்றதே அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. அதை வச்சு ஒரு படமே வந்துச்சு மாமன்னன்னு, சேரில் உட்கார்றதா கதையே. அப்போ இன்னும் தலை துவங்கி இருக்குது, அடுத்த ஜெனரேஷன்ட்டு இன்னும் அதிகமாக இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன், பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லாதப்போ தான் ஜாதியை பெருமை பேச முடியும். ஜாதியை பெருமை எல்லாருமே பேசுகிறாங்க, எந்த கம்யூனிட்டியும் யாரும் விட்டு கொடுக்குறதா இல்லை. எல்லாருக்கும் பின்புலத்தில் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட், ராஜராஜ சோழன் எல்லாரும் கிரெடிட் கொண்டாடுற மாதிரி எல்லாரும் ராஜராஜ சோழ வம்சம்னு கிரெடிட் கொண்டாடுறாங்க. பட் அவர் எந்த இடத்துலையும் ஜாதியை அதுவும் எழுதி வைக்கலையே. அவர் வள்ளுவனை கொண்டு போகிறாங்க, வடக்கு வடநாட்டு சாமி ஆக்குறாங்க வள்ளுவனை. வள்ளுவன் சாமியே இல்லைன்னு வள்ளுவன் என்ன சொல்கிறான், அப்படி தெய்வத்தான் ஆகாதன்னு மெய்வருத்த கூலி தருங்கிறான்.
ம்.
கடவுளே அப்போ சஸ்பெக்ட் தான் வள்ளுவனுக்கு. தெய்வத்தாலே முடியாதுடா ஒரு காரியம், உன் மெய் வருத்த உன் உடம்பு வருத்த நீ உழைச்சின்னா காசு வரும் கூலி வரும்னு சொல்கிறான்.
ம். நீ கஷ்டப்பட்டு உழைக்கணும். ம்.
அப்போ சஸ்பெக்ட் தானே கடவுள் வள்ளுவனோட பார்வையில்.
ம்.
ஒரு இவ்வளோ ஏங்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னா அடுத்த குறளை எப்படி கற்றரான் பண்ணு எழுதியிருப்பான். அப்போ ஒரு அதிகாரமே எழுதலையில் கடவுள் வாழ்த்துல சொல்கிறேன். ஸோ அதுவே அப்போ சஸ்பெக்டான பொருளாக தான் இருந்திருக்கு. இப்போ இப்போ இளைஞர்களை விட பெண்கள்கிட்டே ஜாதி நல்லா வலுவாக தான் இருக்குது.
அப்படி சொல்லி நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக டெஃபினட்டாக அதில் மாற்றமே இல்லையே. இப்போ நான் சமீபத்தில் நீயா நானான்னு ஒரு ஷோ, அதை நான் கொஞ்சம் பார்ப்போங்க, இந்த கோப்பி நடத்துகிறத நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மனிதன் கரண்ட்டாக என்னவாகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்.
நீங்க தலித் இளைஞர்களை கல்யாணம் பண்ணுவீங்களான்னு கேட்டபோது யாருமே கை தூக்கல.
யாருமே கை தூக்கலை.
ம்.
அந்த அம்மா ஒன்று சொல்லிட்டாங்க, அப்புறம் மருத்தப்பட்டாங்க.
அப்புறம் வருத்தப்பட்டாங்க.
அவரே சொன்னார், அந்த அம்மா முகமே செவந்து போச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு அந்த அம்மா முகத்தை பார்க்க.
ம். ம். ம்.
அங்கேயாவது ஒரு முத்தாய்ப்பு இருந்தது பண்ணலாம், பட் ஆனால் இங்கே யாருமே கை தூக்கலையே நீங்கள் அப்படின்னு.
ம். ம். ஓகே. ஸோ அப்போ அது வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்டையுமே அது ரொம்ப ஊறி போயிருக்கிறதோட விளைவு தான் இந்த வெட்டு.
ஆழமாக இருக்குது, ஆழமாக இருக்குது, ஆழமாக இருக்குது. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் போய் பாருங்கள், ஜாதிக்கு நூறு ஐடி இருக்குது, எல்லா ஜாதியிலையும் ஐடி இருக்குது. ஏங்க அகிலேஷ் யாதவ் எங்கே இருக்கார்? எந்த ஊரில் இருக்கார்?
யூபியில் இருக்காரு.
யூபியில் இருக்கார். முலாயம் யாதவ், அகிலேஷ் யாதவ் அப்படியே சொல்லுங்கள் வரிசையாக அந்த ஒரு யாதவ் குரூப். அவங்கள வந்து இங்கே வந்து அவங்க ஜெயிச்சதுக்கு போஸ்ட் ஓட்டுறாங்க.
யாதவ மக்கள் இங்க இருக்காங்க.
ஆமாம், ஆக்சுவலாக இவங்க கோனார்னு தானே இருக்குது, யாதவ்னு எங்கே இருக்குது? போஸ்ட் ஓட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய மாறுபாடுகளை நான் பார்க்குறேன். இங்கே நகைக்கடை வச்சுருக்காங்களா மார்வாடி, எல்லோரும் மார்வாடினா ஒரே ஒரு இடத்துல நினச்சிக்கிட்டு இருக்காங்க, மார்வாடின்னு இல்லை. அவங்க கடையில் ஒரு கண்ணம் போட்டா இருக்குது, கோகுல கண்ணம் போட்டா இருக்குது. அப்புறம் நம்ம வேலையை அதுதானே, வாயை கொண்டு பேசி பார்க்குறது தானே. பேசி பார்க்கக்குள்ள அவங்க பூர்வீக குடியெல்லாம் இங்கேருந்தே போயிருக்காங்க.
ம்.
இங்கேருந்து அங்கே ஆணிரமைக்கு ஆடு காடு மாதிரி போய் போய் அப்படியே மொழி மாறி கன்வெர்ட் ஆகி மறுபடியும் பார்த்தா கோகுல கண்ணனை கும்பிட்டுட்டு இருக்காங்க, கிருஷ்ண பரமாத்மாவை.
ம்.
அப்போ இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் வெளிநாடு போகிறீங்க, வேலைவாய்ப்பு யூஎஸ் கூட போங்க, யூஎஸ் கூட போங்க, யூகே எந்த நாடு சொல்லுங்கள், அதாவது நியூசிலாந்து எந்த நாடும் போச்சு, எங்கே போனாலும் அங்கே வேலை பார்க்குற உங்கள் சக மொழி பேசுகிறவ உங்களை தமிழனாவோ இந்தியனாவோ பார்க்கல, சாதிக்காரனாக தான் பார்க்குறேன். எந்த ஊர் நீங்கள்? நான் மதுரைங்க. நான் தஞ்சாவூருங்க. தஞ்சாவூர் இல்லையா? அது அங்கே வடக்க விழுப்புரம். விழுப்புரமா? விழுப்புரம்லாம் அங்கே அங்கே இது பாமக தானே வெயிட்டாக இருப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, எல்லா வெளிநாட்டில் இருக்கவங்க அரசியல், இங்கே இங்கே நடக்கிற அரசியல் அவங்க பேசுவாங்க.
குலதெய்வம் என்ன?
அவங்கள குலதெய்வத்துக்கெல்லாம் போக வேண்டியதில்லைங்க, நாலே பேரில் பிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். ம்.
பாமகலாம் வெயிட்டாக இருக்காங்க. இல்லைங்க இல்லைங்க, பாமகலாம் வெயிட்டாக இல்லைங்க, விசிகா கொஞ்சம் வெயிட்டு தாங்க. ரைட்டு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டுருவாங்க. ரைட்டா? முதல் ஃபிஃப்டி, அடுத்த ஃபிஃப்டியில் திருமாவளவன் எப்படி கேரக்டரு, அவரெல்லாம் எப்படி, அவரோட மாவட்ட செயலர் கூட நம்ம சொந்தக்காரர் தான் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா எங்களுக்கும் சொந்தக்காரர் தாங்க. ஆ ரைட்டு, முடிஞ்சு போச்சு. சாதி தெரிஞ்சிச்சா? அவர் அன்புமணி இருக்கார், கோக்கமணி, ஜி கே மணி, அவரோட சம்மந்தி வீட்டில் எங்கள் அக்காவை கொடுத்துருக்கோம். ஆ இல்லைங்க, அவர் நம்ம சொந்தக்காரர் தாங்கன்னா ரைட்டு, கண்டுபிடிச்ச ஜாதி. இவ்வளோதான். ஒரு ஒரு ஊரில் அந்த அரசியல் தலைவர்களை, மந்திரிகளை, முதலமைச்சரை வச்சு கூட உங்கள் ஜாதியை கண்டுபிடிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கியூரியாசிட்டி இருக்குதுல.
ஆனா சார், இதுல தொடர்ச்சியா இந்த ஆணவ படுகொலையில இந்த நெல்லை ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பகுதியாவே இருக்கே சார், அது என்ன காரணம்?
நெல்லையில் வந்து அதுதான் நான் அந்த நிறைய பேசியிருக்கேன்.
அங்க அந்த ஈக்குவேஷன்
ஆணவ கொலைன்னு மட்டும் நீங்கள் நெல்லையை சொல்லாதீங்க. நெல்லை வந்து சூப்பரான மாவட்டங்க. இன்றைக்கி போனாலும் குத்தாலம் இருக்கு, குளு குளுன்னு குத்தாலம் இருக்குது. அங்கே கோயில், பெரிய கோயில் இருக்குது, நெல்லையப்பர் கோயில் இருக்குது, நெல்லை திருந இருட்டுக்கடை அல்வா இருக்குது, நெல்லைக்காய் ஃபேமஸ் இல்லை. திசைநூலை பக்கம் போனால் நான் இதுவும் இருக்குது.
அதையும் சேர்த்து இதுவும் இருக்கே.
ஆனால் இதில் என்ன விஷயம்னா, மதுரை தான் ஒரு காலத்தில் பெரிய ஹப்பாக இருந்துச்சு.
சாதிக்கு
சாதி கொலை எல்லாத்துக்கும் ஹப்பு மதுரை. இன்றைக்கி அது இல்லவே இல்லை. மதுரையில் கொலையே இல்லை. அந்த ஒரே ஒரு குடும்பம் இருபத்தாறு கொலை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த ட்ரையல் பேசிக்கில் தான் நடந்துக்கிட்டு இருக்க ஒழிய மற்றதெல்லாம் அவங்கவுங்க ஐடி வேலைக்கு வந்துட்டாங்க. சென்னையை நோய் நகரமயதல் மயமாதல் வந்து ஜாதி குறைஞ்சிரும்.
நகரமயமாதல் ஒரு பெரிய காரணம், பெரிய பெரிய காரணம். ம்.
இப்போ ஊரில் கூத்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அப்போ கயிறு கட்டி வேறு வேறு ஜாதியாக உட்கார வச்சிங்க. அதை தேட்டரை வந்தப்போ ஜாதி மறைஞ்சு போச்சு இல்லை. நகரமயமாதெல்லாம் மறந்து போகும், மறைஞ்சிரும் அது. அப்போ அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரீஸ் ஃபேக்ட்ரிஸ் இன்னும் நெல்லையிலலாம் வளரலை.
அவங்க மொழியவே என்ன மாற்றிக்க முடியல.
ம்.
அவங்க மொழி இருக்குல்ல, அந்த அந்த அவங்களோட ஸ்லாங், வட்டார வழக்கு, அதுவே இன்னும் மாறலையே, அங்கனக்குள்ளேயே தான் இருக்காங்க.
ஆமா, வட்டார வழக்கு வழக்கு. ம்.
ரெண்டாவது, இந்த விஷயத்துக்கு கொலை செய்வாங்களாங்கிற அளவுக்கான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. சடன் ஹிட்டாக வருது வந்து ஜாதி தான்.
ஏதாவது உதாரணம்?
ரெட்டியார்பட்டி விட்டு அந்த டுவர்ட்ஸ் ஆலங்குளம் அந்த ரோட்டில் சாராயம் எரிச்சிக்கிட்டு இருந்தவங்கள பிடிக்க வந்த போலீஸை கழுத்தை அறுத்து ரெண்டு பேரும் அந்த ஆற்றுக்குள்ளேயே வச்சு அம்மி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது எப்படி பார்க்குறீங்க?
நெல்லையில.
நெல்லையில் தான். சாதாரண இதுக்கு போய் கொலை செய்வாங்களா அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் சாதிக்காவே எல்லா ஜாதியிலையும் தன்னை நேர்ந்து விட்டுக்கிறாங்க, தன்னை நேர்ந்து விட்டுக்கிறாங்க.
ம்.
அது ரொம்ப வருத்தமான விஷயம். நான் இப்போ பேசுகிறது வந்து வெறும் கவினுக்காக மட்டும் இல்லை. நாளைக்கு ஒரு கவின் சாகக்கூடாது, நாளைக்கு ஒரு சுர்ஜித்தும் இங்கே உருவாகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய போயிடும், ஆல்மோஸ்ட் காலி.
ஏன்னா சுஜித்துக்கும் வாழ்க்கை போயிடுச்சே. ம்.
நான் அதுதான் சொல்கிறேன், ஒரு சமுதாய ஒரு சமுதாயமே இங்கே மாற்றத்தை உண்டு பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு எந்த சாதி தங்க தலைவர் வந்து இங்கே உங்களுக்காக கத்தி எடுத்துகிட்டு வெட்டினாங்க சொல்லுங்கள்? நீங்கள் வெட்டுப்பட்டு செத்துருவீங்க, வந்து இரங்கல் கூட்டம் பேசுகிறாங்க. அவங்க டைரெக்டாக பாதிக்கப்படுறாங்களா? அவங்க பொருளாதாரத்தில் எங்கேயே இருக்குது, அவங்களுடைய நிலையெல்லாம் மாறிடுது, அவங்க பாதுகாப்பாக இருந்துக்கிறாங்க. ஆனால் சமுதாயம் சமுதாயம்னு சொல்லி இளைஞர்கள் தானே சாவுறாங்க. எல்லா ஜாதிலையும் சொல்கிறேன், எல்லா சாதிலையும். இப்போ ரீசெண்டாக தீபக் ராஜா பாண்டியன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் பெரிய லெவலில் வாகை குளத்தில் அந்த மர்டரு இதில் நடந்தது தான். அந்த ஹோட்டல் பேருன்னா வைரமாளிகை ஹோட்டல் வாசலில் இருந்துச்சு. அவர் இறந்த அன்னைக்கு தான் அவருக்கு அவ்வளோ கூட்டம் வரும்னு மக்கள் நினச்சாங்க. பட் அவங்க வீட்டுடைய பர்சனலாக போய் பார்த்தா, அவங்க சகோதரியோட பேட்டியெல்லாம் பார்த்தா ரொம்ப எளிய பின்னணி, வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை நடத்துகிற ஒரு எளிய பின்னணியில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ அது அதுக்கு சொல்யூஷனாங்கிறது என்னோட கேள்வி. நல்லா படிச்சிருக்காருன்னு சொன்னாங்க, நிறையா புத்தகங்கள் வாசிச்சிருக்காரு. அதை தமிழரசன் புத்தகம் கூட எதிர்த்தாப்புல இருந்து கிடச்சா புதைக்கிற இடத்துல. ஆமாம், தமிழரசன் நம்ம கதாநாயகனை ஏற்றுக்கிட்ட ஒரு ஆள், அவர் புத்தகம்லாம் இருந்துச்சு. அப்போ அது வந்து எனக்கு முரணாக தெரிஞ்சுது. அது போராட்ட வடிவமாக அது இருக்குமாங்கிறது என்னோட கேள்விக்குறி. ஏன்னா பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக நம்ம வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அவன் பெரிய பெரிய பீரங்கி வச்சுருந்தான். ஜென்ரல் ஓட்டாயிரம் ஒரே நேரத்தில் தொள்ளாயிரம் பேரை சுட முடிஞ்சுது. ஆனால் அவன் யாரை கண்டு பயந்தான் தெரியுமா? மகாத்மா காந்திங்கிற கிழவனை கண்டு பயந்தான். என்னடா ஒரு கிழவன் நம்மளை ஓட விட்றான், ஒன்றும் இல்லைப்பா நான் சாப்பிட மாட்டேன், உண்ணாவிரதமே இருப்பேன், நானே சாவுறேன் அப்படிங்குள்ள ஒன்றுமே பண்ண முடியல. பிரிட்டிஷ்காரனுக்கு இவனை ஹேண்டில் பண்ணவே முடியல. யாரை? நம்ம தாத்தாவை மகாத்மா காந்தி ஹேண்டில் பண்ணவே முடியல. எப்படி ஹேண்டில் பண்ணுறது இவரை? சாப்பிட மாட்டேன் அப்படி பண்ணார். அது ரொம்ப பெரிய புரட்சியாக இருந்தது. ஈரோன் ஷர்மிளா ஒருத்தவங்க பதினாலு வருஷத்துக்கு மேலே உண்ணாவிரதம் இருந்தாங்க. இப்போ உங்களை எலெக்ஷன் என்னப்போ ஒரு இருபத்தஞ்சி ஓட்டு தான் விழுந்துச்சு. ஊட்டியில் செட்டில் ஆகியிருக்காங்க. நம்ம மக்களை என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. பதினாலு வருஷம் மணிப்பூரில் துணை ராணுவத்தை வெளியேற்ற சொல்லி போராடுறாங்க, நிர்வாண போராட்டம் நடத்திருக்காங்க. ஈரோன் ஷர்மிளா எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்? கடைசியாக எலெக்ஷன் இருபத்தி நாலு ஓட்டு அதான் விழுந்துச்சு. இப்போ ஊட்டியில் செட்டில் ஆயிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இவங்களை த இவங்களை தனியாகவே மேனுகுலேட் பண்ணுறாங்க ஜாதிங்கிறது தான் என்னோட கருத்து.
அதுவும் இந்த நீங்க சொன்ன மாதிரி மதுரையில இப்ப தாண்டி அது நெல்லைக்கு அது ஒரு ஹப்பா வந்துருச்சு.
மதுரையிலலாம் இப்போ மேனுகுலேஷன்லாம் கிடையாது, ஹப்பாக மாறிட்டு.
அது நெல்லை இப்ப ஹப்பா மாறிடுச்சா சார்? அந்த
நெ நெல்லை ஹப்புங்கிறத விட அந்த லீடர்ஸ் யாருமே அந்த ஊர்லேயே இல்லை.
ஆ.
இந்த இந்த இவங்க எடுத்த வன்முறையெல்லாம் இன்னைக்கு உள்ளது இல்லை, பழசு கொலை செஞ்சதுக்கான கணக்கு தீர்ப்பாக நடந்துக்கிட்டே வருது.
ஆனா அதுல பாதிக்கப்படுறது பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
எல்லாம் இளைஞர்கள் தான், பலி தான், பலி தான். இப்போ இப்போ நம்மளே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறோம்னாலும் வச்சுக்கோங்களேன். இப்போ ஈவன் இப்போ சரவணன் கிருஷ்ணகுமாரி இந்த போலீஸ்காரவங்களே, சரி பையனும் நல்ல பையனாக இருக்கான், நல்லா வரன் தான், இந்த மாதிரி வரன்லாம் கிடைக்காதுங்க. தேடி தேடி கொண்டு கொடுத்தாங்க. ரிதன்யா செத்து தானே போச்சு, முந்நூறு பவுனோட போய் ரைட்டு ஓகே கட்டி வச்சிடலான்னு அவங்க முடிவெடுத்தாலுமே, என்ன ஓ விட்டு பையனை அங்கே கொடுக்குறியா மணி ஃபோனில் சொந்தக்காரன் பந்தக்காரன் எவனும் கூட வந்து இப்போ வாழ போகிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் இன்ஃபேக்ட் யாரும் நமக்காக சாகவே போகிறது கிடையாதுங்க.
இப்போ பையனையும் ஜெயிலில் உட்கார வச்சுட்டு இவங்க இருக்க போறாங்க.
எல்லார் வாழ்க்கையும் போய்டும். நீங்கள் வெளியில் வரதுக்குள்ளே நீங்கள் சேர்த்து வச்சிருக்க எல்லா சொத்தையும் செலவு பண்ணி கேஸ் நடத்த வேண்டியதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா போலீஸாவே இருக்கிறதுனால கொஞ்சம் இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரியான சில பார்வையெல்லாம் சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏங்க இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறதுலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஒரே டிபார்ட்மெண்ட் போலீஸ் தாங்க.
ஓகே.
குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே உங்கள் கை விட்டுருவாங்க, நீ பார்த்துக்கப்பா உன் பிரச்சனைன்றாங்க, அவ்வளோதான்.
ம். பிரச்சனை பெருசாச்சுன்னா கையை விட்டுறது.
நீயே பார்த்துக்கப்பா, திருப்புவனத்தில் விட்டு ஓடினாங்கல்ல, நீ பார்த்துக்கப்பா, ஏப்பா போய் அடிச்சா அவனை போய் முலாதுலி வாயில போடுவியா குழம்புல போட வேண்டியதுன்னு கழட்டி எஸ்கேப் ஆயிடுவாங்க. அது எல்லாம் தெரிஞ்சது தான். இப்போ உங்கள் குடும்பம் தான் சந்தியில் நிற்கிது. உங்கள் மகள், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பரியேறும் பெருமாள்னு ஒரு படம். படத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். கிளைமேக்ஸ் வரைக்குமே அந்த கதாநாயகன் கதாநாயகி காதலிக்க மாட்டாங்க. கதாநாயகியும் கதாநாயகனை காதலிக்கலை. ஆனால் எல்லாரும் லவ்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சொல்லுவார், உன் பொண்ணுக்கிட்ட வந்து நான் உன் உன் அப்பா இந்த மாதிரி நான் பண்ணிட்டான்னு சொன்னால் உன்னை காரி துப்பிட்டு போயிடுவா, நான் சொல்லலை அப்படின்னு சொல்லுவார். நான் இதை வந்து ஜாதியை ட்ரிகர் பண்ணிவிடல, அது நல்ல விஷயமா இருக்கும்.
ஒரு உரையாடலை
ஒரு உரையாடல் அந்த படம் நல்லா இருக்கும். அந்த க அந்த கன்வேயே நல்லா இருக்கும். அவர் மேலே வேறு மாற்று படத்துகளில் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இது அந்த அந்த விஷயத்தை அழகாக சொல்லியிருப்பார். பெண்ணு ஆணும் பேசிட்டா லவ்வுன்னு நினைக்காதீங்க, அது சாதாரண ஒரு நண்பா நட்பாக கூட இருக்கலாம் அப்படின்றது தான் விஷயம். எல்லாத்துலேயும் இங்கே நட்பாக இருக்கிறாங்க, எல்லாம் எல்லாம் நடக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் வந்தப்போ ட்ரிகர் ஆயிடுறாங்க.
சார். ஆனா சார் இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. அக்காலாம் தங்கச்சி வந்து அப்பா கிட்ட பேசி அக்காவுக்காக பண்ணி வைங்க, அண்ணனுக்காக பண்ணி வைங்கன்னு அந்த ரெண்டாவது உடன்பிறப்போ யாரா இருந்தவங்க பண்ணி வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்து அவங்க ஒரே தலைமுறையா இருக்கிறதுனால. இங்கே இவங்க தலைமுறையில இருக்கிறவங்களே தூண்டி விட்டு வெட்டப்பா, ஏன்பா வெட்டணும், நல்லா தானப்பா வேலை பார்க்கறான், நல்லா தானப்பா படிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான்னு அந்த பையன் தான் சார் அதை முன்னெடுத்திருக்கணும். ஆனா அவரே அருவாளை தூக்கிட்டு போறாருன்னா அப்ப அந்த மனநிலையை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது இங்கே எதெல்லாம் மலிவோ இழிவோ அதெல்லாம் இங்கே பில்டப் ஆகிட்டு, எதை நீ இழிவாக நினைக்கணுமோ அது இங்கே பில்டப் ஆகிட்டு. அண்ணா யார் தெரியுமில்ல, ஒரு ஃபுல்லு அடித்தாலும் அப்படியே உட்காந்துருப்பார். ஏய் ஆர்கன்ஸ் எல்லாம் மண்டையை போட்டுருச்சுடா, உனக்கு வேலை செய்யலை, அது சரக்கு அடித்தா உனக்கு வேலை செய்யணும், கிறுகிறுப்பு வரணும், உன் சுய இணைவை இழக்கணும், அதுதான் இயல்பு அதுக்கு. ஆனால் கெத்தாக நிற்பார் அப்படின்னு. எது சாராயம் குடித்த பெருமை, முத நாள் சாராயம் குடித்த பெருமையை அடுத்த நாள் காலைல ஃபுல்லாக பேசுகிறான், அன்னைக்கு சாயந்தரம் குடிக்க போகிறது பகல் ஃபுல்லாக பேசுகிறான் அந்த பெருமையை. செயின் ஸ்மோக்கரில் அவர் அப்படி, ஏய் செயின் ஸ்மோக் பண்ணால் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் பூரா காலி ஆகிடும். ஒரு சிகரெட் அடித்தா மூணு மணி நேரம் கேப் போகணும், ரெண்டு பொண்டாட்டி கட்டுறது, மூணு பொண்டாட்டி கட்டுறது, இதெல்லாம் பெருமையா?
எல்லாத்துலேயும் பெருமைன்ட்டேன். பைக்கில் போய் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய் சாகிறது.
பட் இதுக்கெல்லாம் அவங்க கொலை பண்ண மாட்டாங்க. ஆனா சாதி பெருமைனா உடனே கத்தி எடுத்துட்டு போய் வீசிடுறாங்க.
அதான் சொல்கிறேன், இது நீங்கள் சாதிங்கிறத இழிவாக நினைக்கணும். உனக்கு பின்னாடி டிகிரி தான் அழகு. பிஏபிஎல், எம்ஏபிஎல், எம்பிபிஎஸ் இப்படி தானே டிகிரி தானே போகணும். ஜாதி எப்படி பின்னாடி வரும்? ஒரு ஒரு சின்ன உரையாடல். எங்கள் ஊரில் போய் ஹோம் டூர் எடுத்தோம் எனக்கு. அப்போ அந்த கேமராமேன் பையன் வந்துட்டு எங்கள் ஊர் கோயிலில் பார்த்தான். கோயிலில் அந்த பண நன்கொடையாளர்கள் இருந்தது இல்லை, இரநூறு முந்நூறு ஐநூறு பேரே கூட இருந்திருக்கும். கண்டிப்பாக ஐநூறு பேருக்கு மேலே இருந்திருக்கும். பணம் நிறைய போட்டிருந்தாங்க. அதில் ரொம்ப குறைவான பேர்களுக்கு தான் இப்படி ஜாதிய பட்டம் போட்டிருந்தாங்க.
ஓகே.
எனக்கு அதை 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 ரே ரியலைஸ் பண்ண தெரியல. பட் அந்த கேமராமேன் சொன்னான், சார் உங்கள் ஊரில் நல்லா விழிப்புணர்வான ஊராக இருக்குது சார். ஏன் ஏன் அப்படின்னு. இல்லை சார், பின்னாடி எல்லாருமே டிகிரி போட்டிருக்கு சார் உங்கள் ஊரில். எங்கே வேலை பார்த்தாங்க, ஓய்வு பணி, retired B S N L, retired teacher, retired police, retired army, இப்படி வெறும் எல்லாம் ரிட்டையர்டாக இருக்காங்க.
ம். ம். ம்.
பல பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. கம்யூனல் பேர் ரொம்ப கம்மியான பேருக்கு தான் போட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லப்போ தான் நான் அதை உணர்ந்தேன். நம்ம எவ்வளோ ஒரு முற்போக்கான இடத்துலேருந்து வந்திருக்கோம் கிளம்பி அப்படின்னு சொல்லி. முதல் விஷயம் அப்பா அம்மா தாங்க ஜாதியை ஒழிக்கணும். நான் திருப்பியும் சொல்கிறேன், எனக்கு கல்லூரி போய் தான் ஜாதி தெரியும். பெருமையோடு சொல்கிறேன். எங்கள் அப்பா வளர்ப்பு, எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட். அவர் இந்த தீண்டாமை இதெல்லாம் வந்து அவருக்கு அறவே ஆகாது. அது என்னன்னே தெரியாது எங்களுக்கு. எல்லார் வீட்டிலையும் இருப்போம், எல்லோரும் வருவாங்க, எல்லோரும் போவாங்க. கம்யூனிஸ்ட் வீடு எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாதா? எல்லாருமே தோழர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் எனக்கு பழசு. எல்லாரும் எல்லாம் போவோம், எல்லாரும் மனிதர்கள். அந்த மாதிரி அந்த மாதிரியான வளர்ப்பே இல்லை. கல்லூரி போய் தான் ஓ அன்டச்சபிலிட்டினா என்ன, இப்படி இருக்குது நமக்கு என்ன ஒன்றுமே புரியாது நமக்கு. ஏன்னா கம்யூனிஸ்டில் வந்து எல்லாருமே உங்களை வந்து சமமாக தான் பாவிப்பாங்க. ஒரு இடத்துல கூட உங்களை வந்து இறக்கமாக பாதிச்சிட மா பா பாவிச்சிட மாட்டாங்க. எனக்கு கம்யூனிஸ்ட் ரொம்ப பிடிச்சதே அதுதான். எல்லாரும் சமங்கிற ஈக்குவலைசத்தை கற்றுக் கொடுக்கும். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இப்படி இருக்கோ. அப்போ தான் தீண்டாமைங்கிறது என்னென்னு என்னால் உணர முடிஞ்சது. இதுதான் தீண்டாமை, தட்ஸ் தீண்டாமை அப்படின்றது. அப்போ அப்படி தானே வளர்க்கணும் எல்லாரும் பிள்ளையும். அந்த ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே உங்களுக்கு ஜாதியெல்லாம் தெரியலனா அப்புறம்லாம் வராது, ஊட்டுனாலும் வராது. கல்வி எல்லாமே அந்த பதினஞ்சு இருபது வயசுக்குள்ள வந்தால் தான்.
ஆனா இப்போ இந்த பையன் நல்லா படிச்ச பையன் தான். இப்ப நம்ம சமீ ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்குநேரியில ஒரு ஸ்கூல் பையனை வெட்டினது, புல்லட் ஓட்டுறியான்னு கையை வெட்டினது, இப்ப காதை அக்காவை காதலிக்கிறியான்னு கத்தி, இளைஞர்கள் கிட்ட இந்த இந்த ஆக்ரோஷம், இந்த கோபம், இந்த சாதி பெருமை இது ரொம்ப ரொம்ப ஊடுருவிருச்சுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதில் மாற்றுக்கருத்து என்ன இருக்குது? நல்லா ஊடுருவிட்டுன்னு சொல்லுங்கள். புறையோடி போச்சு அதெல்லாம். நல்லாவே இருக்குது, ஆழமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இடையில ஒரு இப்போ எண்பது காலங்களில் பிறந்தது, தொண்ணூறு காலங்களில் பிறந்தவங்களுக்கு ஜாதி தெரியலை.
அதுக்கு பிற்பாடு இப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து செல்ஃபோனில் பார்த்து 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 ஒரு ஒரு தலைவரோட ஹிஸ்ட்ரியை போய் போய் பார்த்து பார்த்து யாரெல்லாம் சாதி இல்லைன்னு தேசியத்துக்காக போராடினாங்களோ அவங்களெல்லாம் சாதிய தலைவராக்கிட்டாங்க. சுதந்திரத்துக்கு போராடினவங்களாம் கூண்டு கூண்டு கூண்டுக்குள்ளே இருக்குது சிலை. அது நமக்கு வருத்தமாக இல்லையா, வலிக்கலையா, அந்த பார்க்க சங்கடமாக இல்லையா? அது
அதுவும் அந்த மாவட்டங்கள்ல கண் கூட பாக்குறோம் நம்ம.
எல்லா தலைவர்களும் சொல்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் கூண்டுக்குள்ளே இருக்கார், முத்துராமலிங்க தேவர் கூண்டுக்குள்ளே இருக்கார், காமராசர் கூண்டுக்குள்ளே இருக்கார். இவங்கெல்லாம் தேசியத்துக்காக போராடினவங்க, சாதிய தலைவர்கள் இல்லை, தேசிய தலைவர்கள். அவங்களெல்லாம் கூண்டுக்குள்ளே வச்சு அழகு பார்க்குறோம். அன்னைக்கு ஒரு நாள் திறப்பு பண்ணிவிட்டு அதை மூடி வச்சுட்டு எல்லாம் ஓடிடுறோம். அப்போ அதுவே ஒரு வருத்தமான விஷயம் தானே. அப்போ ஜாதி இங்கே நல்லா டீச் பண்ணப்படுது, பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும். எது வந்து தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு சாதியை நல்லா பாடம் நடத்துகிறாங்க. யார் நமக்கு அறிவுரை சொல்லணுமோ அவங்களே தப்பாக இருக்காங்க. இங்கே
இல்ல இல்ல ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல்ல நல்லா படிக்கிறியான்னு திரும்ப அங்கேயும் சாதி எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்கன்னா என்னதான் அப்புறம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் சார்?
ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் சொல்கிறேன், எல்லா விதத்துலையும் இருக்குன்னு சொல்கிறேனே.
ம் ம்
ஒரு பிரசிடெண்ட்டுக்கு நின்னதாக்கா மேலே வளவில் வந்து கொலை நடக்குது, லவ் பண்ணதுக்காக கொலை நடக்குது. அது சரி, தென் மாவட்டம்னு சொல்கிறீங்க, மூணு கொலை வரிசையாக கொங்கு மாவட்டத்தில் நடந்திருக்கு, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
வட மாவட்டங்கள்ல பாக்குறோம்.
கோகுல்ராஜ், சங்கர், இளவரசன், திவ்யா எல்லாம் ஒரே அடிச்சாங்களே, மூணு தான் அடிச்சாங்களே. வட மாவட்டத்துலலாம் ஜாதி கொலையெல்லாம் குறைஞ்சிட்டுங்க. எனக்கு என்னவா நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் சென்னை போன்ற பெருநகரங்கள்லாம் ஜாதியெல்லாம் யாரும் பெருசாகலாம், இப்போ இந்த பக்கம் வேலூர் இந்த பக்கம் போனாலும் பெருசாக தெரியல. தருமபுரி பக்கம் கொஞ்சம் இருக்கிறதா நினைக்கிறேன். இந்த பக்கம் போனால் விழுப்புரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதா நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே போனால் கடற்கரை மாவட்டங்களில் ஜாதி குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே வெளிநாடு வாசம் அதிகம்.
டெல்டா பகுதிகள்லையும் கொஞ்சம் கம்மியாக தான்.
இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிற ஊரில் ஜாதி வாசம் குறைவு.
ம்
வெளிநாடு வாழ்க்கை வந்து வளமையான இடங்களில் வந்து ஜாதி குறைஞ்சிருக்கு. இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கிற பகுதி இருக்குல்ல, அங்கே வந்து ஜாதி, ஏன்னா வெளிநாடு ஓடிடணும், பொருளாதாரத்தை நோக்கி பயணி. அவங்க வீட்டை பார்ப்போம், அவங்க இப்போ அப்படி நடந்து போனாலே சென்ட்டு வாசிக்கும் எங்கள் ஊரில் எல்லாம். இப்போ நம்மளும் அதை நோக்கி பயணிக்கணுங்கிற முடிவு எடுக்கணும். முதல்ல சிறைக்கு போகிறது, கௌரவம்னு பேசுகிறது, ஜெயிலுக்கு போனால் கெத்துங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, டெத்து. ஜெயிலுக்கு போனால் வாழ்க்கை தான் கொலாப்ஸ் ஆகிடும். எ எதுக்குமே பெருமை பேசாதீங்க. தற்பெருமை பேசுகிறதே ஒரு உளவியல் நோய்ங்கிறாங்க. நம்மளை நம்மளே புகழ்ச்சியாக பேசிக்கிறது அதுவே ஒரு உளவியல் பிரச்சனை தானே. அப்போ ஜாதி பெருமை பேசுகிறது அதை விட இன்னும் கொடுமை. அதாவது சக மனிதனை சக மனிதனாக மதிக்கிறவனே இங்கே மாமனிதனாக போற்றப்பட வேண்டும். அவனே வணக்கத்துக்குரியவன், அவனே வணங்கப்பட வேண்டிய தெய்வமாக இருக்க வேண்டும். நன்றிங்க.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி sir.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Holidays-nale adu namma G T Holidays தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.